அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumarsomuவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். நேற்று ரஷ்யா நடத்திய தாக்குதலில் உக்ரைன் முழுவதுமே கரண்ட் இல்லைன்னு பெரிய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருளில் மூழ்கியது உக்ரைன் சொன்னாங்க. ஸோ அடுத்து என்ன எடுக்க போகிறாங்க? அதை விட மிக முக்கியமாக இனி உலகம் முழுவதும் அடுத்து நாங்கள் அமெரிக்கானா யாரும் நாங்கள் ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறோன்ற மாதிரி இந்த வார் டிபார்ட்மெண்ட்டோட தலைவர் பீட்டர் ஹெக்ஸெத் இருக்கிறார்ல, அவர் பயங்கரமான அனௌன்ஸ்மெண்ட்டு. 1939க்கு அப்புறம், 1941க்கு அப்புறம் அமெரிக்கா இந்த உலகத்துக்கு நம்மளுடைய பவரை, மிலிட்டரியுடைய பவரை ப்ரூவ் பண்ணுன்றார். ரொம்ப வெறிபிடித்த வேங்கையாக பேசியிருக்கிறார். என்ன காரணம்? நல்லா தானே நீங்கள் கூட சாமிகள், திடீர்னு வெறி வந்துருச்சு உங்களுக்கு, அடிச்சே ஆகணுன்ற மாதிரியான வெறியில் இருக்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்து அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் தொடர்ந்து அடுத்தடுத்த புயல் சம்பவங்களும் நடந்து கொண்டே இருப்பதால் நம்ம நேரடியாக வீடியோ பதிவுக்கு போயிடலாம். ஸோ வீடியோக்களை போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு பதிவு, குறிப்பாக நான் இந்தியாவுடைய பதிவு ஒன்று பேசிட்டு மிக முக்கியமான உலக அரசியலுக்கு போயிடலாம். சமீப காலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜென்சி இளைஞர்களுக்கு போராட்டம் பண்ணுங்க, ஏன் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு கூவி கூவி அழைச்சிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஜென்சி போராட்டத்தை கிளர்த்தியிலேருந்து போராட்டம் அழைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய அஃபென்ஸு. அது மாதிரி கூப்பிட்டாங்கனாவே அது கைதுக்கான சூழ்நிலை தான். நம்ம ரீசெண்டாக கூட தமிழக அரசியல் களத்தில் கூட ஜென்சி போராட்ட கலாக்காரர்களே இன்னும் ஏன் நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, கிளர்த்தி எழுங்க அப்படின்ற மாதிரிலாம் யாரும் ஆதவ அர்ஜுன் யாரோ போட்டதுக்கு இரவோடு இரவாக வழக்குகள் பதியப்பட்டு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டாம். பட் நான் இந்த பதிவை நான் காட்ட விரும்புகிறேன். இவர் மூத்த வழக்கறிஞர் பிரசாத் பூஷன் இது வந்து வெளியிட்டது யாருன்னு நீங்கள் கலைஞர் செய்தியில் தான் நான் பார்த்தேன். நான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜென்சி கிளர்ந்தேற வேண்டும், இன்னும் ஏன் அமைதியாக இருக்கீங்க இளைஞர்களே, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அமைப்புகளும் அரசாங்கமும் வந்து பெரிய பணக்காரர்களுக்கு உதவியாக போயிட்டுருக்கு, தேர்தல் ஆணையம் நம்மளுடைய வாக்குரிமையை வந்து பறிச்சிட்டு இருக்கிறாங்க, இன்னும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கிளத்தெழுங்கன்ற ஒரு வீரியம் மட்டும் வாங்க, வீதிக்கு வந்து போராட்டம் பண்ணுங்கன்னாங்க. அப்புறம் ஒரு 2 நாளைக்கு முன்பு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஓட்சோரி அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசும்போது நிறைய ஓட்டு வந்து திருடப்படுகிறது அப்படின்ற அந்த கான்செப்டில் சொல்லும்போது இளைஞர்கள் வந்து கிளர்ந்தெழணும், வீதிக்கு வாங்க, போராட்டம் பண்ணுங்க அரசுக்கு எதிராக அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொன்னாங்க. ஸோ இந்த SIR முறைப்படி ஏதாவதுன்னா நீங்கள் கோர்ட்டில் பதிவு பண்ணலாம் வழக்கு. இப்போ இந்த மாதிரி இளைஞர்களை வந்து இப்படி வீதிக்கு வாங்க போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அடிக்கடி நேபாள உதாரணம் காட்டுறது, இங்கே உதாரணம் காட்டுறதுலாம் இல்லை. விரும்புகிறாங்களா இந்தியாவுக்குள்ளார இப்படி ஒரு பெரிய கலவரம் வரணும்னு விரும்புகிறாங்களா, இல்லை வந்து ஆட்சியை கலைக்கணுன்றதுக்காக அந்த ஒரு ஆயத்தை எடுக்கிறாங்களான்னு தெரில. ஜென்ரலாகவே நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
நேற்று இந்த SIR முறைப்படி ஃபார்ம் ஒன்று வந்தது. நானும் இந்த வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கு முன்னமெல்லாம் ஓஹோ நம்ம ஓட்டெல்லாம் ஈஸியாக நீக்கிடுவாங்க, அப்போ நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணுமா அப்படின்னு நினச்சோம்னா, ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளாரையும் அந்த தொடக்கநிலை பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்கிட்ட அந்த ஃபார்மு கொடுத்துட்றாங்க. அந்த ஃபார்ம் வந்து எங்கிட்ட SIR முறைப்படி என்ன கேட்டாங்கன்னா, சார் உங்கள் பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஆதார் நம்பர், மீதி எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, அவ்வளோதான் சார், வேறு எதுவும் வேணாம். உங்களுக்கு புதிய ஓட்டர் ஐடி வேணும்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸில் ஃபோட்டோ ஒன்று கொடுங்க போதும், அவ்வளோதான், மற்ற எந்த டீட்டெயிலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான் SIR முறைப்படி. இதில் எப்படி வந்து அவங்க நீக்கிறாங்க, எப்படி வந்து இல்லை இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு தான் எனக்கு புரியல. பட் நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், அவ்வளோதான் சார். நான் மறுபடியும் கூட சொல்ல விரும்புகிறேன். ஃபார்மை கொண்டு வந்தாங்க, நிறைய டீட்டெயில்னால் என் பேர், அப்புறம் மனைவி எங்கே இருக்காங்க, மனைவியோட பேர் என்ன, வேலை ஏதாவது செய்கிறாங்களா, அந்த மாதிரியான டீட்டெயில் வந்து கேட்டாங்க. மற்றபடி ரொம்ப அட்டாச்சாக நம்மளுடைய உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்லாம் கொடுங்க, நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எங்கேருந்து வளர்ந்தீங்க, வெளிநாட்டிலேருந்து வந்தீங்களா, அந்த மாதிரிலாம் பெருசாக எனக்கு அனுபவம் இல்லை. பட் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் வந்து நிச்சயமாக நான் கேட்குறேன் நான். பட் இதிலே ஒரு உள்ள அரசியல் ஒரு சில கட்சிக்காரங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ப்ரெஷர் கொடுத்தா கூட அங்கே வந்து அரசாங்க வேலை பறி போயிடும். யார் அங்கே லோக்கல் பள்ளியில் வேலை செய்கிறார் இல்லையா, அவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஃபார்ம் கொடுத்தாகணும், அது வாங்கி ஆகணும். இதுதான் ப்ரொசீஜர். ஏன்னா நிறைய பேர் இறந்து கூட அந்த டெத் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணாமல் அந்த இறந்தவங்க ஓட்டை வச்சு போட்டுட்ருக்காங்க நிறைய ஊர்லன்ற மாதிரி சொன்னாங்க. அதுவுமே ரிஸ்க்குங்க. இப்போ எங்கள் ஊரில் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னா, ஒரு 4 கட்சி இருக்குங்க. 4 கட்சிக்குமே பூத் ஏஜென்ட் வந்து உக்காந்துப்பாங்க. பூத் ஏஜென்ட் வந்து இந்த அம்மா ஏற்கனவே வந்தாங்களா வரலைன்னா அப்ஜெக்ஷன் தெரிவிப்பாங்க. அப்படி ஏற்கனவே வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்தாங்கன்னா அவங்க ஓட்டு போடுறது வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ப்ரூவ் பண்ணணும். இல்லை பூத் ஏஜென்ட்டுங்கெல்லாம் அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ளே பேசி பணத்தை அட்ஜஸ்ட் பண்ணினா கூட அங்கே போலிங் ஆஃபீஸ் இருக்கிறாரு, அவர் வந்து முன்னாடியே எங்கே பாருமா நீங்கள் ஏற்கனவே ஓட்டு போட்டுட்டீங்க அப்படின்னு வந்தால் கூட தெரிஞ்சு போயிடும். வெளியூருக்காரங்க யாராவது உள்ளே வந்தால் கூட ஈஸியாக, ஏன்னா எங்கள் ஊரில் ஒரு 1000 2000 ஓட்டு இருக்குன்னா அது ஈஸியாக தெரிஞ்சிடும் எல்லாத்துக்குமே. எப்படி இதில் வேறு ஒரு நபர் வந்து போடுறாங்கன்ற மாதிரி என்னென்னு கான்செப்ட் எனக்கு புரியல. இங்கே இருக்கிற நான் எனக்கு ஒருவேளை எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கூட பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏதோ 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வர்றதுனால ஏதோ போகிறோம், ஓட்டு போட்டுட்டு வரோம், அதனால் எனக்கு பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அது இல்லாமல் என்னுடைய வாக்கு வந்து எதுவும் பறி போகாதனால எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் அதில் பெருசாக பாதிக்கப்படல. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் இந்த நியூஸு, இந்த சேனலில் வர்றது, அப்புறம் வழக்கு தொடுக்கப்படுறது, இதெல்லாம் பார்க்கும்போது நான் கொஞ்சம் என்ன ஒருவேளை அவ்வளோ சீக்கிரம் நம்மளுடைய ஓட்டெல்லாம் நீக்கிடுவாங்களோ, இல்லை அவங்க நினச்சா பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் அப்படி அவங்க கொடுக்குற பிம்பத்துக்கும் அவங்க பேசுகிறதுக்கும் எங்கள் நடைமுறை நிகழ்வும் ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்றத நான் மறுபடியும் ஒரு இடத்துல சொல்ல விரும்புகிறேன். இது யாருக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்குன்னா, யாராவது சம்திங் அகதிகளாக உள்ளே வந்து ஃபேக்காக வெறும் ஆதாரம் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு ஏற்கனவே அவங்க ஓட்டர் ஐடியில் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக சிக்கல் வரும். அகதிகளாக இப்போ உள்ள வந்துட்டு இப்போ ரீசெண்டாக கூட நான் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். திருப்பூரில் 12 வருஷமாக பங்களாதேஷிலிருந்து குடியேறி வந்தவன் இங்கே இருக்கக்கூடிய அம்மாவை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. 12 வருஷமாக அவர் இருந்துட்டார். அதுக்கப்புறம் பேங்க்கில் லோனுமே வாங்கியிருக்கிறாரு. லோனு வாங்கிட்டு அவர் திருப்பி செலுத்தும் போது ஜப்தி பண்ணும்போது தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இந்த ஆள் பங்களாதேஷ்லேருந்து குடி வந்த ஆளுப்பா, எதுவுமே இல்லைன்னு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயமும் இருக்கு இல்லையா? அப்போ இந்த மாதிரி அகதிகளாக உள்ளே வர்றவங்க இல்லை மற்ற நபர்களுக்கு மேபி பாதிப்பு இல்லாம். பட் காலங்காலமாக இங்கே இருக்கிற இங்கேயே ஓட்டு போட்டுட்டு இருக்கிறவங்க யாரோட இதையும் வந்து வாய்ப்புகள் இல்லை. பட் இது அரசியல் கட்சிகள் ஏனோ தனக்கு ஆதாயமாக சாதகமாக பயன்படுத்தி இதில் ஏதாவது அரசியலாக்க முடியுமா அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு பர்சனலாக தோணுச்சு. பட் அதனால தான் இதை பற்றி நான் பெருசாக பேச விரும்பலை. பர்சனலாக இப்போ என்னுடைய ஓட்டு போட முடியாமல் இல்லை என்னுடைய இது ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா நான் கண்டிப்பாக மொதல் டாப்பிக்காக பேசுவேன். அதனால் நான் அது பெருசாக கண்டுக்கலை. இது எல்லாமே அரசியலாக்குறாங்க, அரசியலுக்காக பேசப்படுறாங்க அப்படின்றத. அது நான் இது ஏன் பர்டிகுலராக நான் இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா, உலகம் முழுவதும் பேசப்பட்டு கடைசியில் ஜென்சி போராட்டக்காரர்களை கூவி கூவி இங்கே அழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஜென்சி போராட்டக்காரர்களே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்கன்னாங்க. இவங்களை வெளியே வந்தால் மட்டும் இந்த ஜென்சி என்ன உலகம் முழுவதும் என்ன பண்ணிட்டாங்க? ரொம்ப கேவலமான போராட்டம், ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு பொறுப்பின்மையின் வெளிப்பாடு தான் அது. கண்டதெல்லாம் பார்த்து எரிக்கிறது, அரசாங்க சொத்துக்களை சேதப்படுத்துறது, என்னென்ன திருட முடியுமோ எல்லா கடைகள்லையும் உள்ளே புகுந்து அந்த இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் திருடிட்டு போகிறது. என்ன பொறுப்பாக நடந்துக்கிட்டாங்க இது வரைக்கும்? ஜென்சியினுடைய போராட்டம் உலகம் முழுவதும் எங்கே பொறுப்பாக நடந்தது? எங்கேயுமே கிடையாது. அந்த அரசாங்க கஜானாவே காலி பண்ணிட்டு தான் வச்சுருக்காங்க. இவங்க என்ன பெருசாக ஒரு மாத்திரை போகிறாங்க, இதில் ஓடி வந்து கூவி கூவி அழைச்சிட்டு இருக்காங்களேன்னு ஒரு ஆதங்கமும் கூட. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போடுங்க, ஃபைல் பண்ணுங்கள். உச்சநீதிமன்றத்துக்கு அது இப்போ மத்திய அரசை எதிர்த்து கேள்வி கேட்குற அளவுக்கான உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியெல்லாம் பயங்கரமாக வந்து உட்காந்துருக்கிறாரு. அவர்கிட்ட நீங்கள் கேஸை பதிவு பண்ணலாம், அவர் உங்களுக்கு தீர்ப்பு கொடுக்க போகிறாரு. எல்லாமே இல்லாமல் நம்ம வெளியில் வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிறது செய்கிறதெல்லாம் சும்மா ஒரு அரசியல் அட்டென்ஷனுக்காக ஒரு ட்ரெண்டுக்காக நான் பார்க்குறேன் நான். அதுதான், மற்றபடி ஒன்றுமே இல்லை. அதே பாருங்க, டிஎம்கே வந்து ஆளுங்கட்சி கூட்டத்தை கூட்டினாங்க, அவங்க ஆனால் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து உச்சநீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது ஓகே, இந்த ப்ரொசீஜர் ஓகே, அவ்வளோதான். இது அங்கே போயிட்டு நம்மளுடைய என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது நெகட்டிவ் இருக்குன்னு சொன்னோம்னா தெரியுது. பட் அதுக்கு முன்பே தேவையில்லாமல் நிறைய நெகட்டிவ் பரப்புகிறாங்களோன்ற எண்ணம் எனக்குள்ளே தோணுச்சு. அதனால் அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிடலாம், தேவைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பண்ணிக்கலாம் போயிட்டுன்ற ஒரு டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஸோ சிம்பிள், SIR என்பது உங்களுடைய வாக்குகள்லாம் பறிக்கலாம் இல்லை, உங்கள் வாக்குகள் இருக்குது, அந்த ப்ரொசீஜரும் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. உங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா ஓகே. பட் இதில் வெளியூரில் இருக்கிறவங்க மற்றவங்க வர முடியாதவங்களுக்கு கூட ஆன்லைன் சிஸ்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக நான் சொல்கிறேன். நான் இது ஏனோ திடீரென்று பேச வேண்டும் என்று எனக்குள் தோன்றியது, அதனால் பேசினேன் நான். ஒரு அக்கறையின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். சரி, இது அவங்கவுங்க அரசியல் நிலைப்பாடு அப்படியே விட்டுட்டு அப்படியே நம்ம இங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி நேராக அவசர அவசரமாக எங்கே போகிறோம் அப்படின்னா இந்த பிலிப்பைன்ஸ், பிரேசில், இந்தோனேசியா இந்த பாதிப்புகள்லாம் மறுபடியும் நான் உங்ககிட்ட வீடியோ பதிவு இரண்டாவது தடவையாக காட்டுறேன். நம்ம தொடர்ந்து நேற்று பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா பிலிப்பைன்ஸில் காலமேகி அப்படின்ற ஒரு புயல் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே சீனா பக்கம் கிளம்பி போச்சு. அப்புறம் அப்படியே புஷ்ஷன்னு கொஞ்சம் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒரு புயலோட பேர் என்ன, உமாபி. உமாபி அப்படின்ற ஒரு புயல் மறுபடியும் இப்போ பிலிப்பைன்ஸ் உள்ள நோக்கி நகர்ந்துட்டுருக்கு. இன்னும் ஏற்கனவே பெஞ்ச புயலுக்கே மழை வெள்ளம் பாதிக்க வடியாமல் ஃபுல்லாக இருக்கிற அந்த சூழ்நிலையில் எனக்கு தெரிஞ்சு நான் மறுபடியும் சொல்கிறேன், புயலால் அதிகமாக பாதிக்கப்பட்டது இப்போ பிலிப்பைன்ஸ் அதிகமாக இருக்காங்க. அப்புறம் பிரேசில் வெறும் காற்று மட்டும் அடித்து தும்சம் பண்ணிட்டு போயிடுச்சு. நம்ம ஊரில் ஒரு டைம் காஜா புயல் வந்தது இல்லையா, அந்த காஜா புயலோட தாக்கம் இந்த இடத்துல வந்து உணர முடிஞ்சது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. ஸோ இதை அப்படியே சைடில் நீங்கள் அந்த விஷுவலாக பாருங்கள். நம்ம நேராக பீட்டர் ஹெக்ஸெத்துக்கிட்ட போயிடலாம். அவர் என்னமோ ரொம்ப வெறிபிடித்த வேங்கி ஆகிட்டார். அவர் தான் வார் டிபார்ட்மெண்ட்டோட தலைவர் ஆகிட்டார். அதனால் அவர் பென்டகனில் இன்றைக்கி அந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரிலாம் இருக்குல்ல, அந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி எல்லாமே வந்து எவ்வளோ சீக்கிரம் ஆயுதங்களை தயாரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆயுதங்களை தயாரிங்க. ஸ்லோ டவுன் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு எல்லாமே டபுள் மடங்கு தேவை. ஏன்னா நம்ம 1939 இருக்கிற காலகட்டத்திலையும் 1981 நம்ம அமெரிக்கானா யாருன்னு ப்ரூவ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சி பீரியடாக நம்ம க்ரோவிங் வந்து நம்மளுக்கு அர்ஜென்சியாக தேவைப்படுது. எனிமி எதிரிகள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, சேர்ந்து நம்மளை மிரட்டி ஒரே கோரஸாக சத்தம் விடுறாங்க. You feel it? நீங்கள் அதை ஃபீல் பண்ணுறீங்களா? நானும் ஃபீல் பண்ணுறேன். நான் அதை ப்ரூவ் பண்ணி காட்டணும், அதை நம்ம அவாய்ட் பண்ணணும், அதை அந்த போரை தடுக்கணும், எதிரிகளை அடித்து துவம்சம் பண்ணி நம்ம தடுக்கணும். அதனால் we want whatever we want. நீங்கள் என்ன எதிரிகளே, நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை நாங்கள் விரும்புகிறோம், நாங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கிறோம். உங்களை தாக்கணும்னு நினைக்கிறீங்களா தாக்குறோம், எந்த நாளும் பண்ணுறோம், நாங்கள் தயாராக இருக்கோம். அதனால் எல்லா லெவல்லையும் யூஎஸ்னுடைய மிலிட்ரி வந்து எல்லா லெவல்லையும் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுங்கள், ஸ்ட்ரென்த்தாக இருங்க, எனிமிகளை தாக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னாங்க. என்ன கோட்டசாமிகளே நீங்களா அது? நீங்கள் தானே ஒரு ஊராக போயிட்டு எங்கேயும் போர் வேண்டாம், அண்ணா இருக்கிற வரைக்கும் நாட்டாம இருக்கிற வரைக்கும் என்ன பிரச்சனை, எல்லா போரையும் நான் நிறுத்திடுறேன், நாங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் எந்த போருமே நடக்காதுன்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்களே வந்து எதிரிகள்லாம் ஒன்றா சேர்ந்து எங்களை போருக்கு அழைக்கிறாங்கன்னா எந்த எதிரியை நீங்கள் சொல்கிறீங்க?
இல்லை யார் எதிரியாக நீங்கள் சொல்கிறீங்க புரியல. நைஜீரியாவில் இன்றைக்கி கூட பார்த்தேன், நேற்று கூட போராட்டம் பண்ணது, இன்றைக்கி கூட போராட்டம் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப் அவரோட உருவ பொம்மையெல்லாம் எரித்து பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதை கூட பதிவுகள் பார்க்க முடிஞ்சுது. அது நீங்கள் கிறிஸ்டியன் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, நைஜீரியா மீது போருக்கான அறைகூவலை கொடுத்தீங்க, அங்கே நீங்கள் போராட்டம் பண்ணுறாங்க, நீங்கள் எதிரியாக கன்வின்ஸ் பண்ணிட்டீங்க. அவங்க உங்கள் நாட்டுக்குள்ளே தாக்கி இறக்குற அளவுக்குலாம் நைஜீரியா வளரல, அது நம்ம தெளிவாக சொல்லிக்கலாம் நம்ம. அடுத்து வெனிசுலா. வெனிசுலா வந்து நீங்கள் தான் அங்கே போயிட்டு எல்லை பகுதியில் நின்று கொய்யாங்கையான்னு கத்திட்டு இருக்கீங்க, அதுவும் பெருசாக இல்லை. இல்லை ஒருவேளை சீனாவை சொல்கிறீங்களா? சீனா தான் குட் பாய்ஸ் ஆகிட்டாங்களே, உங்ககிட்ட கையை கொடுத்து நான் இதுக்கப்புறம் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்களே. நேற்று திடீர்னு அமெரிக்காவோட டிபார்ட்மெண்ட் இல்லை இல்லை சீனா வந்து நீர்மூழ்கி கப்பல் அதிகமாக தயாரிச்சிட்டு இருக்காங்க, ஆல்மோஸ்ட் அவங்க பிளானே வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு மறுபடியும் நேற்று எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் இதை ஏன் பர்சனலாக அவங்க எழுத ஆரம்பிக்கிறாங்கன்னா, அமெரிக்கா வந்து ரேர் எர்த் மினரலினுடைய சோர்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. சீனா இல்லைன்னா நம்மளால் முடியுமான்ற ஆப்ஷன் நோக்கி ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க கசகஸ்தான் கிட்ட ஒப்பந்தம், உஸ்பெகிஸ்தான் கிட்ட ஒப்பந்தம், இங்கே இந்தோனேசியா கிட்ட ஒப்பந்தம், அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்கிட்டையும் I think மீதி மற்ற நாடு சீனா, அதுவும் குறிப்பாக ஜப்பான் கிட்ட அதை விட அதிகமான அளவுக்கான ஒப்பந்தம், இது எல்லாமே நம்ம பெருசாக பார்க்க முடியுது. அதனால் அவங்க மேபி மறுபடியும் எதிரின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு நல்லா பார்க்க முடியுது. மொத்தம் உலக சுற்றியும் நீங்கள் தாக்குதலுக்கான அறைகோல் விடுங்க, ஒரு பக்கம் அமெரிக்கா நோபல் பரிசு நீங்கள் கிளைம் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னுமே உங்கள் அரசாங்கம் ஷெடவுனில் இருக்குது, ஒன்றுமே சம்பளம் கொடுக்க முடியாமல் இருக்கீங்க. விமான சேவை பாதிக்கு மேலே ரத்தாயிருச்சுன்றாங்க. நேற்று கூட நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து மெயில் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி நான் அமெரிக்காவுக்குள்ளே ஒரு இடத்துல இன்னொரு ஃப்ளைட் போகும்போது ஃப்ளைட் வந்து பெரும்பாலும் கேன்சலாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு அங்கே பெரிய நெருக்கடி சூழ்நிலை இருக்குது. அதாவது அமெரிக்கானுடைய மிலிட்டரியில் 2000 நபர்கள் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு இப்போ 1.5 மாதமாக சம்பளம் கொடுக்க முடியல அமெரிக்காவால்.
இத்தாலியினுடைய
அதுக்கு துருக்கி அரசாங்கம் வந்து பைபாஸ் பண்ணி போய் கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப மோசமாயிடும். அதுக்கு துருக்கி ஜார்ஜியா மெலோனி அவர்கள் என்ன கடிதம் எழுதியிருக்காங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கை காசை போட்டு ஓரளவுக்கு இருங்க, கோட்டசாமிக்கு ரெடி பண்ணிடுவாங்கன்னு சொன்னாலும் இவங்க ஒன்றும் வீராப்பா ரெடி பண்ண மாதிரி தெரியல. அந்த மாதிரி உங்கள் சம்பளம் கொடுக்க முடியாமல் அமெரிக்காவுடைய வீரர்கள் ஜெர்மனியில் இருக்காங்க. ஜெர்மனி வந்து சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்களே இப்போ அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க. கஷ்டத்தில் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்மளை நம்பி நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிறாங்களேன்னு அவங்க சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ உங்கள் நாட்டு வீரர்களுக்கே உங்களால் பொழப்பாக்க முடியல, இங்கே ஓடி வந்து வீரர்களே தயாராக இருங்க, தாக்கல் நடத்துங்க, போர் போர் அப்படின்னா போய் ஒரு ஓரமாக கற்று பண்ணுற மாதிரி தான் சொல்ல முடியும். உலகம் முழுவதும் உரண்டு இழுத்துட்டு அமைதின்ற பேரில் நீங்கள் ஓடி வந்து எதிரிகள் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, அரைக்கோல் விடுறாங்கன்னு எந்த எதிரியை சொல்கிறீங்கன்னு அதை சொல்லிட்டு சொல்லுங்கள், தயவுசெய்து சொல்லிட்டு சொல்லுங்கள். அதையும் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன, உங்களுக்கு எதிரிகள் யார் நண்பர்கள் யாருன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியலைங்க ஐயா.
அகமது அல் சாரா அவர்கள் திடீர்னு உங்கள் நண்பர் ஆயிட்டார். இவங்க நண்பர் ஏனாவே உடனே துருக்கி என்ன பண்ணாங்க தெரியுமா? துருக்கி 2013 அகமது அல் சாரானுடைய சொத்துக்கள் முழுவதும் முடக்கி வச்சுருந்தாங்க துருக்கிக்குள்ளார. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அதை நீக்கிட்டாங்க. ஃபுல்லாக நீக்கிட்டு அவருக்கு இத்தனை நாள் நாங்கள் முடக்கி வச்சதுக்கான வட்டி கூட சேர்த்தி கொடுத்துட்றோம்பா, நீ ரொம்ப எவ்வளோ குட் பாய்ஸாக இருப்ப நாங்கள் எதிர்பார்க்கல, நீ ரொம்ப ரொம்ப அமெரிக்கா சொன்னதுக்கப்புறம் குட் பாய்ஸாக இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ பதிவு வயலாக இருந்தது. அமெரிக்காவுக்குள்ளே போயிட்டு அவர் பேஸ்கெட் பால்லாம் விளையாடினாருன்ற மாதிரி அமெரிக்காவுக்குள்ளே போயிட்டு விளையாடலாது, இங்கே இல்லை, இங்கே அவர் டமாஸ்கஸில் விளையாடின கேமை தூக்கி அங்கே போட்டிருந்தாங்க. ஆனால் யூஎஸ்னுடைய சென்காம் அங்கே இருந்தாங்க, பார்க்க முடிஞ்சுது. யூஎஸ்னுடைய சென்காம் வழக்கமாக அவங்க கூட தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. அவங்க பெரிய பேஸ் ஒன்று அமைக்கிறாங்க சிரியாவுக்குள்ளார. சிரியானும் போது பக்கத்தில் துருக்கின்ற போது மும்மூர்த்திகள் வந்து ஒன்றாக இணைந்து விட்டார்கள். அசர்பைசான் தனது விக்டரி பரேடு 2020 செகண்டு காராபாத் வார், நகரோனா காராபாத் வார் வந்து 2020 ஒரு 44 நாள் நடந்தது. அந்த 44 நாள் யுத்தத்தில் நான் அதனுடைய வெற்றியை வந்து கொண்டாடுறாங்க. அதனுடைய வெற்றியை கொண்டாடி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணும்போது 3 நாடுகள், 2 நாடுகளை அழைக்கிறார். அவங்களோட சேர்த்தா 3. ஒன்று வந்து பாகிஸ்தான், இன்னொன்று வந்து துருக்கி. மற்ற எந்த நாடுகளுமே அழைக்கல. சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த நாடு அழைச்சிருக்கிறார். அதுவும் பாகிஸ்தான் அதிபர் அவங்க பேசும்போது இவ்வளவுக்கும் காரணம் அங்கேயும் போயிட்டு அமெரிக்காவை புகழ்றாரு. ட்ரம்ப்பு தான் காரணம், ட்ரம்ப்பு தான் அமைதி ஏற்படுத்தினார், one of the great man அப்படின்லாம் வந்து அவர் புகழ்ந்துட்டு இருக்கிறாரு. இவர் ஆலியோ அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இதுக்கப்புறம் காரோபாத்தாக இருக்கட்டும், இன்னும் மற்ற விவகாரத்தையும் நாங்கள் மறுபடியும் கைப்பற்ற போகிறோம்னு அவர் வந்து வேறாப்பாக பேசுகிறாரு. துருக்கி அதிபர் அவர்கள் நம்ம 3 பேரும் ஒன்றா இணைஞ்சிட்டோம், இனி நம்ம மும்மூர்த்திகள் வச்சு செய்கிறதான்ற மாதிரி அவர் ஒரு பக்கம். F-16, துருக்கியினுடைய F-16 போர் விமானங்கள் அவருடைய பரேடில், அசர்பைசானுடைய பரேடில் வந்து பார்க்க முடிஞ்சது. இந்த மும்மூர்த்திகளோட இணைவு பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ஒரு பிரச்சனை அப்படின்னா ஆளுக்கு முன்ன ஓடி வருவாங்க. கண்டிப்பாக ஏற்கனவே பாகிஸ்தானும் துருக்கியும் வந்து பயங்கர இணைவாக இருப்பாங்க. இப்போ அசர்பைசான் வந்து கொஞ்சம் ஆயுதங்கள் அடிக்கடி வந்து இறக்கிட்டு இருக்காங்க இவங்க பாகிஸ்தானுக்குள்ளார. நேற்று கூட ஒரு விமானம் வந்ததை பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் ரொம்ப அவங்க அக்ரெசிவாக இருக்காங்க. ஏன்னா நம்ம அர்மீனியாவுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறதுனால அவங்க அசர்பைசான் கொடுக்குறாங்க. அதனால் நம்ம ஒன்றும் விமர்சனம் ரீதியாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அர்மீனியாவை கொடுக்குறீங்க அப்படின்றாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துக்கோங்க, அதனால் நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வுகள் தான் வேறு மாதிரி இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்த்துக்கலாம் நம்ம வருகின்ற காலங்களில். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்படியே அங்கிருந்து தள்ளி நம்ம உக்ரைனுக்குள்ளே போனால் முதல்ல உக்ரைனோட வரைபடத்தை பாருங்களேன். இது நேற்று இரவுங்க. நேற்று இரவு அப்படியே சுற்றி எல்லாம் ஓரளவுக்கு மின்ற மாதிரி இருக்கா, அப்போ அந்த ஸ்டாரெல்லாம் இதெல்லாம் அங்கே பவர் இல்லை. உக்ரைன் பிளாக் சி கருங்கடல் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்கோ அதே மாதிரிங்க சுற்றியும் கருப்பாக இருக்கா. ஏன்னா உங்களுக்கு இன்னொரு அடுத்த பதிவு கூட பார்க்குறேன். உக்ரைனில் இருக்கக்கூடிய thermal power plant எல்லாமே அடுத்தடுத்த அட்டாக். குறிப்பாக நேற்று ரஷ்யா பெரிய ஒரு தாக்குதல், கிட்டத்தட்ட ருத்ர தாண்டவம் மாதிரி அடித்து பயங்கரமான தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. உக்ரைன் முழுவதும் பவர் இல்லை. அதனால் அமெரிக்கா கிட்டேயும் மற்ற நாடுகள்கிட்டயும் உதவி கேட்டிருக்காங்க. பொக்ரோவ்ஸ்கோன்ற பகுதியில் இரண்டு விதமான நிலைப்பாடுகளை பார்க்க முடியுது. ISW, இது அமெரிக்காவை சார்ந்த நிறுவனம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க, முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் அஃபென்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு. பட் ஆனால் ரஷ்யா வந்து ரொம்ப ஸ்லோவாக முன்னேறாங்க, முன்னந்த வேகம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு அடுத்தடுத்த வரைபடங்கள் காட்டும் போதும் அந்த மஞ்சள் கலர் எல்லாமே ரஷ்யாவுடைய முன்னேற்றம் சுற்றி வளைக்கிறாங்க அப்படின்றது காட்டுறாங்க 3-4 நாளாக. பட் அவங்க உக்ரைன் வெளியிட்ட புகைப்படம் பார்த்தோன்னா அப்போல்லாம் சுற்றி வளைக்கல. நீங்கள் பாருங்கள், அந்த நீல கலர் வந்து உக்ரைன் வந்து திருப்பி அட்டாக் பண்ணியிருக்காங்க. சிவப்பு கலர் வந்து ரஷ்யா முன்னோக்கி வராங்க. ஆனால் கேப் பெருசாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, கேப் பெருசாக தான் இருக்குது, நாங்கள்லாம் அடித்து நொறுக்கி தும்சம் பண்ணிகிட்டு இருக்கிறோம், முடிச்சிட்டோம் கதையை அப்படின்ற மாதிரி உக்ரைன் தரப்பில் வந்து சொல்கிறாங்க. பட் அமெரிக்கா ISW அப்படி சொல்கிறாங்க. அதனால் இன்னும் எப்படின்றத நம்ம இன்னும் 2 ஒரு நாளாக சொல்லிடலாம். பட் ரஷ்யா ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்காங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட தகவல். செக் ரிபப்ளிக்கை பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக செக் ரிபப்ளிக்கோட முன்னாள் பிரைம் மினிஸ்டர் பீட்டர் பவல் அவர்கள் யார் அப்படின்னா முன்னாள் நேட்டோனுடைய தலைவர். அங்கே செக் ரிபப்ளிக்கோட பிரைம் மினிஸ்டர் ஆனார். பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் அவர் நிறைய உதவிகள் பண்ணார். ஓடி வந்து ஓடி வந்து ஜெலன்ஸ்கி தூங்கியிருந்தாருன்னா கூட சர்ப்ரைஸாக போயிட்டு பெட்ஷீட் போர்வையெல்லாம் இழுத்து, என்னப்பா இன்னும் தூங்கிட்டு இருக்க, வாப்பா 2 காஃபி குடிச்சிருந்தா 2 ஆயுதம் வாங்கப்பா வாப்பா அப்படின்ட்டு ரொம்ப உரிமையாக. அந்த அளவுக்கு இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்கு நம்ம போகிறோம்ல, திடீர்னு போயிட்டா சொந்தக்காரங்க தூங்கிட்டே இருந்தால் கூட நம்ம சர்ப்ரைஸ் பண்ணிட்டு வாப்பா வந்து ப்ரெஷ் பண்ணுப்பான்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ரொம்ப நெருங்கி பழகின ஆள். நேற்று அரசியல் மாற்றம் ஏற்பட்டு ஆண்ட்ரஸ் பேப் அவர்கள் வந்து அடுத்து வந்துட்டார். ஆண்ட்ரஸ் பேபுடைய 4 கொள்கைகள் என்ன நான் சொல்லிடுறேன். உக்ரைனுக்கு ஃபண்டு கிடையாது. இதுக்கப்புறம் செக் ரிபப்ளிக் ஈரோனுடைய ஃபண்டை யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்லி செக்னுடைய க்ரௌன் தான் யூஸ் பண்ணணுன்றாங்க. அப்புறம் பேனா diesel or gas oil vehicle வந்து பேன் பண்ணுற மாதிரி வந்து சொல்கிறாங்க. No more green agenda, climate changes வந்து ஹோக்ஸ் ஆகிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது டோட்டலாக அவங்களுக்கு பெரிய எகைன்ஸ். அதாவது நான் மூன்றாவது பாயிண்ட் திரும்பி சொல்ல விரும்புகிறேன். டீசல் வண்டியும் கேஸ் ஆயில் வெஹிக்கிளும் பெரும்பாலும் ஐரோப்பா பேன் பண்ணணும்னு விரும்புகிறாங்க. ஏன்னா அவங்க கிரீன் எனர்ஜியை நோக்கி எலக்ட்ரிக் வெஹிக்கிளை நோக்கி நகர்றாங்க. ஆனால் இவர் வந்தார்னா நான் டீசல் வாகனத்தையும் பேன் பண்ண மாட்டேன், கேஸ் ஆயிலைனும் பேன் பண்ண மாட்டேன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. நேற்று கூட அரசாங்கத்தினுடைய முதல் கோட்பாடு டிராஃப்டில் சைன் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய உக்ரைனியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் பாதுகாப்பு, அதாவது ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன்ற ஒரு சிறப்பு சலுகையின் அடிப்படையில் அவங்களுக்கு ஃபண்டிங் எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ இவர் வந்தவுடனே நேற்று மொதல் சட்டமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, உக்ரைனுக்கான ஸ்பெஷல் ஃபண்டிங் அந்த என்ன சொல்லுவாங்க, ப்ரொடெக்ஷனை வந்து நீக்கிட்டாங்க. வாய்ப்புகள்லாம் இல்லை, நீங்கள் ஃபண்டிங் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் வரலாம். நிறைய நாடுகள்லாம் போயிட்டு உங்களுக்கு உக்ரைனுக்கு 5 பில்லியன் கொடுக்குறேன், 10 பில்லியன் கொடுக்குறேன், 2100 வரைக்கும் ஒப்பந்தம் போடுறேன், 2000 இல்லை 5000 வருடம் வரைக்கும் நான் ஒப்பந்தம் போடுறேன் அப்படின்லாம் வந்து போடுறாங்க இல்லையா? அது எல்லாமே ரொம்ப நாளாக இல்லை. இந்த தலைவர் ஆட்சி மாறினா அந்த ஒட்டுமொத்த சைன் பண்ணதையும் கிழிச்சு போட்டு முதல்ல இருந்து வாப்பா அக்ரிமெண்ட் போட்டுக்கலான்னுவாங்க. பட் அதுக்குள்ள பத்திரிகைகளில் தன்னை பற்றி பெருமையாக பேசுவதற்கும் தன் மக்கள்கிட்ட வந்து நான் உக்ரைனுக்காக நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் எல்லா நாடுகளும் வந்து இப்போ நான் 2100 வரைக்கும் சைன் பண்ணியிருக்கேன். அதுவும் யூகேலாம் வந்து 500 வருட ஒப்பந்தம், சும்மாலாம் கிடையாது. உக்ரைனுக்கு வந்து 1500 வருஷத்தை பாதுகாக்கிற ஒப்பந்தம். அதெல்லாமே இப்போ இருக்கிற தலைவர் வரைக்கும் தான். நாளைக்கு தலைவர்கள் மாறும்போது கொள்கைகள் மாறலாம், அங்கே இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட் மாறலாம், வாப்பா கிழிச்சு போட்டு புதுசாக சைன் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நேற்று உக்ரைன் கூட அமெரிக்கா கிட்ட கேஸ் வந்து 2050 வரைக்கும் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எத்தனை வருஷத்துக்கு நிலைக்குன்னு தெரியல. நாளைக்கே ஜெலன்ஸ்கியை வந்து எதிரியாக்கி கைது பண்ணலான்ற சூழ்நிலை வரும்போது அங்கே வேற மாதிரி சூழ்நிலை கூட மாறும். அது கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. ஆனால் இன்னொரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. செர்பியா வந்து தொடர்ந்து கொஞ்சம் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிறனால போராட்டங்கள் வெடித்து அவர் வந்து பதவி விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது திடீர்னு இன்றைக்கி செர்பியா வந்து ஓகே நான் வந்து ரஷ்யா மீது பொருளாதார போகிறத கூட நாங்கள் தயாராக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு, குறிப்பாக அந்த காலிஸ்தானுடைய தீவிரவாதி பன்னுன் இப்போ கனடாவில் இருக்கான். இப்போ வர நவம்பர் 11, 12 G7 நாடுகளுடைய வெளியூர் அமைச்சகத்தினுடைய கூட்டம், இதில் ஜெய்சங்கர் அவர்கள் கலந்துக்கிறாரு. பட் அவன் என்ன சொல்கிறான்னா, கனடாவில் வந்து கலந்துக்கிட்டால் நான் கண்டிப்பாக முடிச்சுடுவோம் கதைன்ற மாதிரி ஓப்பனாகவே மிரட்டுறான். ஸோ இதுக்கப்புறம் பார்க்கலாம், கனடா அரசாங்கம் மார்க் கார்னி அவர்கள் ரொம்ப வெறிபிடித்த வேங்கையாக இருந்து கைது பண்ணுறாரா என்ன பண்ணுறாருன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தாய்லாந்துக்குள்ளே இதுக்கப்புறம் நீங்கள் டூர் போனீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. பகல் நேரத்தில் பகல் 2 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும், மதியம் 2 to 5 வரைக்கும் குடிக்கக்கூடாதான், எதுவும் பண்ணக்கூடாதான், பர்ச்சேஸ் பண்ணக்கூடாதான், எதுவும் பண்ணக்கூடாதான், கொஞ்சம் உஷாராக வந்து மற்ற நேரத்தில் குடிச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பகல் நேரத்தில் குடிக்காதீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதன் மூலியமாக மக்கள் குடிக்கிற பழக்கம் வந்து குறைந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பெட்டர் நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. டாஸ்மார்க்குன்ற கான்செப்ட் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா தாய்லாந்து இதை விட சிறப்பாக மக்கள் குடிக்கிறது குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வந்து லேர்ன் பண்ணிட்டு போங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிட்டு வீடியோ பதிவு முடிச்சுக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.